திருச்சிற்றம்பலம். செல்வங்கள் நம் வீட்டில் பெருக பணத்தை ஈர்க்கும் மந்திரம். தினசரி குளித்து முடித்து வெளியே கிளம்பும் முன் உங்கள் பரிசினை இடது கையில் வைத்து அதை வலது கையினால் மூடியவாறு ஏகம் அநேகம் என்னுள்ளே இருக்கட்டும், ஏகம் அநேகம் என்னுள்ளே இருக்கட்டும் என்று இந்த வசிய மந்திரத்தை 33 முறை கூறி வரவும். பிரபஞ்சத்தில் தனக்கு தேவையானதை ஈர்க்கும் சக்தி கொண்ட இந்த மந்திரம் மிகவும் சக்தி வாய்ந்தது. இது தாய்மார்கள் மற்றும் வீட்டிலே இருப்போர் குளித்தும் கூறி வரலாம். தினமும் 33 முறை இதை கூறி வந்தால் பணங்களை ஈர்த்து நம்மை செல்வ செழிப்போடு வாழ வைக்கும். திருச்சிற்றம்பலம்.